இளைய தலைமுறையினரையும் மாணவர்களையும் கவர்ந்த திரு APJ அப்துல்கலாமின் பிறந்த தினமான அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி தமிழக அரசு சார்பில் இளைஞர் எழுச்சி நாளாக ஆண்டுதோறும் கடைபிடிக்கப்படும் என்றும், திரு அப்துல் கலாமின் நினைவை போற்றும் விதமாக டாக்டர் APJ அப்துல்கலாம் விருது இந்த ஆண்டு முதல் சுதந்திர தினத்தன்று வழங்கப்படும் என்றும் உத்தரவிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு அப்துல்கலாம் குடும்பத்தினர், பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைத்து தரப்பினரும் நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
APJ அப்துல்கலாம் அவர்கள் பிறந்த தேதியான அக்டோபர் 15 மாணவர்கள் எழுச்சி தினமாகவும், சுதந்திர தினத்தன்று அறிவியலில் சாதிப்பவர்களுக்கும் 5 லட்சம் ரூபாய் பணமும் 8 கிராம் தங்கமும் வழங்கப்படும் என்று தமிழக முதல்வர் அம்மா அவர்கள் அறிவித்துள்ளார்கள். அவர்களுக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அக்டோபர் 15ஆம் தேதியை மாணவர் எழுச்சி தினமாக அறிவித்திருக்கிறார்கள். மிகவும் பெருமைக்குரியது, பாராட்டுவதற்குரியது. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் 1 பவுன் தங்கமும் 5 லட்சம் ரூபாய் ரொக்கமும் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் பரிசாக அறிவித்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆசிரியர்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை மாண்புமிகு முதல்வர் அம்மா அவர்களுக்கு காணிக்கையாக்குகிறோம்.
திரு அப்துல் கலாம் மீது மிகுந்த மரியாதை கொண்டு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வெளியிட்டுள்ள இந்த அறிவிப்பை பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களும் பாராட்டி வரவேற்றுள்ளனர். மேலும் ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், இளைஞர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் முதலமைச்சருக்கு தங்களது நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.
மறைந்த டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் மறைந்திருந்தாலும் நம் உள்ளங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் நினைவாக மாண்புமிகு முதலமைச்சர் புரட்சித் தலைவி அவர்கள் 2 சிறப்பு அறிவிப்புகளை இன்று அறிவித்திருக்கிறார்கள். ஒன்று, அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த தேதியான அக்டோபர் 15 இனி இளைஞர் எழுச்சி நாளாக தமிழக அரசு கொண்டாடும் என்று அறிவித்திருக்கிறார்கள். உண்மையை வரவேற்கத்தக்க ஒன்று. டாக்டர் அப்துல் கலாம் அவர்களின் பெயரில் ஒரு சிறந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மனிதவியல், விஞ்ஞான வளர்ச்சி, மாணவர் நலன் இவைகளில் சிறந்தவர்களுக்கு அந்த விருது. அந்த விருது 8 கிராம் தங்கப் பதக்கமும் 5 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசும் என்று அறிவித்திருக்கிறார்கள். முதலமைச்சர் புரட்சித் தலைவரின் அறிவிப்புகள் உண்மையிலேயே அனைவரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியிருக்கும் என்று நினைக்கின்றேன். அவர்களுக்கு நன்றி இதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாளை அக்டோபர் 15 எழுச்சி நாளாக அறிவித்து ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தினத்தன்று டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்களுடைய விருது வழங்க அறிவித்திருக்கிறார்கள். அந்த விருதிற்கு 8 கிராம் தங்கப் பதக்கமும் 5 லட்சம் ரூபாய் பண முடிப்பும் வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் APJ அப்துல் கலாம் அவர்கள் மீது மரியாதையும் பற்றற்ற பாசமும் அன்பும் வைத்திருந்தார்கள் என்பதற்கு இதைவிட ஒரு பெரிய சான்று எதுவும் இருக்க முடியாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு தமிழ் மாநில முஸ்லீம் லீக்கின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்ள இந்த நேரத்தில் கடமைப்பட்டிருக்கிறோம்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர் போற்றும் வகையில் நம்மளோட தமிழக முதல்வர் மாண்புமிகு அம்மா அவங்க வந்து அவங்களோட பிறந்த நாளான அக்டோபர் 15 வந்து இளைஞர்களின் எழுச்சி தினமாக கொண்டாட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இதற்காக மாணவர்கள் சார்பிலும் இளைஞர்களின் சார்பிலும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களோட பிறந்த நாளை அக்டோபர் 15வது நாள் வந்து இளைஞர்களோட எழுச்சி தினமாக வந்து கொண்டாடப்படுறதாம். அது மட்டும் இல்லாமல் சுதந்திர தின விழாவோட அவர்களோட நினைவாக விருதும் பாராட்டும் கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை அறிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மாணவர்கள் சார்பாக எங்கள் நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக அவரது பிறந்த நாளான அக்டோபர் 15ஆம் நாள் இளைஞர் எழுச்சி தினமாக தமிழக அரசு அறிவித்துள்ளது. மற்றும் ஒவ்வொரு சுதந்திர தினத்தன்றும் அவரது பெயரால் விருதும் பாராட்டும் வழங்குவதாகவும் அறிவித்துள்ளது. அறிவிப்பை வெளியிட்ட தமிழக அரசுக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கும் மாணவர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாம் அவர்களை இழந்து இந்த நாடே வாடிக்கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் அப்துல் கலாம் பெயரில் ஒரு விருதை வழங்க வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் இந்த உலகமே வியக்கக்கூடிய அளவிற்கு அறிவித்திருக்கின்றார்கள். தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை கூற கடமைப்பட்டிருக்கின்றோம்.